அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் தொலை தொடர்பு சேவை வழங்கும் நிறுவனங்களுக்கு டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் முறைகேடு நடந்ததாகவும் மத்திய அரசுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் மத்திய தணிக்கைத்துறை சுட்டிக்காட்டியது. இந்த ஊழல் வழக்கை விசாரித்த டெல்லி சிறப்பு நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி தீர்ப்பு வழங்கியது. வழக்கில் இருந்து முன்னாள் மத்திய அமைச்சர் A raja, kanimozhi மற்றும் பதினைந்து பேரை விடுதலை செய்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சிபிஐ தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வரும் மே மாதத்தில் இருந்து விசாரணை தொடங்கும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடைபெற உள்ளது. தூத்துக்குடி வேட்பாளராக kanimozhiயும் நீலகிரி வேட்பாளராக ஆ ராசாவும் திமுக சார்பில் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு எதிரான மனு விசாரிக்கப்பட உள்ளது. நீதிமன்றத்தின் தீர்ப்பு சரியா தவறா என்பது குறித்த வாதங்கள் மட்டுமே மேல்முறையீட்டு மனுவில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடக்கும். எனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு மிக விரைவாக முடிவதற்கு வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. மே மாதம்தான் விசாரணை தொடங்கும். ஆனால் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவடைந்துவிடும். அதன்பின் ஜூன் நான்காம் தேதி தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். எனவே விசாரணை தொடங்கினால்தான் இருவருக்கும் ஏற்பட போகும் சிக்கல் என்னவென்று தெரியும். அதனால் தேர்தலில் போட்டியிடுவதில் இருவருக்கும் தடை ஏதும் இருக்காது. இருப்பினும் தமிழக மக்கள், குறிப்பாக நீலகிரி மற்றும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. டூ ஜி வழக்கு மீண்டும் தூசி தட்டப்பட்டுள்ளதால் A raja, kanimozhi இருவரும் Tihar சிறைவாசம் சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எனவே வரும் தேர்தலின் போது சிந்தித்து வாக்களியுங்கள். இல்லை இல்லை, இடைத்தேர்தல் வர வேண்டும், திராவிட கட்சிகளின் பரிசு மழையில் நனைய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் இஷ்டம். நன்றி.